வணக்கம். 25/12/2024 செல்வன் விகான் தினேஸ்குமார் அவர்களின் முதலாவது பிறந்தநாளை முன்னிட்டு இன்று மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு கனடா நாட்டில் வசிக்கும் அவரது அப்பா திரு தினேஷ்குமார் சண்முகநாதன், அவரது அம்மா திருமதி கிருஷ்ணவேணி தினேஷ்குமார் அவர்கள் 100 கனடியன் டாலர்கள் அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள். உன் குரல் இந்த பூமியில் ஒலித்த நாள் இன்று. உன் கண்கள் இந்த பூமியின் ஒளியை பார்த்த நாள் இன்று. உன் அம்மாவிற்கு தாய் என்ற மதிப்பு கிடைத்த நாள் இன்று. உன் அப்பாவிற்கு தந்தை என்ற பெருமை கிடைத்த நாள் இன்று. இந்த நாளைக்கு இத்தனை அழகு சேர்த்த உனது பிறந்த நாள். விகானுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதுடன் இன்றைய தினம் நத்தார் பண்டிகையை கொண்டாடும் அனைவருக்கும் நத்தார் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகல் கிளை. நன்றி.
அன்பு செல்வமாய் பிறந்தாய், எங்கள் அகத்தில் மகிழ்வை விதைத்தாய்.
என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம், என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம், உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம், உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம்.
பெற்றோராக
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.